வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இந்த பதிவில் கந்தர் அனுபூதி பாடலுடைய 2ஆம் பாடல் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனல்ல கந்தர் அனுபூதி பாடல் விளக்கத்தோட தினமும் ஒரு பாடல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நேற்றுக்கு கந்தர் அனுபூதியுடைய முதல் பாடல் கொடுத்திருந்தோம். இந்த கந்தர் அனுபூதி பாடல்களில் நமக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் வழி உண்டு. அதில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயமும் ரொம்ப முருக பக்தர்கள் எல்லாரும் மனமுருகி முருகன் கிட்ட கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாக நீங்கள் முருக பக்தர்கள் கிட்ட கேட்குறீங்க அப்படின்னா அவங்க முதல் பதில் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் முருகப்பெருமானுடைய ஆறுபடை கோவிலுக்கும் போயிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய முதல் வேண்டுதலாக இருக்கும். பெரும்பாலும் முருக பக்தர்கள் இந்த வேண்டுதலை வந்து முருகன் கிட்ட வைப்பாங்க. ஏன் அப்படின்னா, நக்கீரர் கூட தன்னுடைய திருமுருகாற்றுப்படையிலே முருகப்பெருமானுடைய இந்த ஆறுபடை வீட்டையும் சிறப்பாக வரிசைப்படுத்தி பாடியிருப்பார். அப்படி இருக்கும்போது முருக பக்தர்கள் எல்லாரும் அந்த ஆறுபடை வீட்டையும் தரிசனம் செய்யணும், ஒருங்கே தரிசனம் செய்யணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அந்த ஆறுபடை வீட்டிற்கும் சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இந்த கந்தர் அனுபூதியுடைய 2வது பாடலை தினந்தோறும் முருகப்பெருமானை நினைத்து பாடுவதால் கிடைக்கும் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லை, இந்த பாடலை தொடர்ந்து பாடி வர நம்முடைய எண்ணம் நிறைவேறும். அதாவது அந்த ஆறுபடை வீட்டிற்கும் செல்லணும், போயிட்டு வரணும் அப்படின்னு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அவங்களுடைய ஆசையை முருகப்பெருமான் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறது ஐதீகம், நம்பிக்கையும் கூட. அது மட்டும் இல்லை, இந்த பாடலை பாடுறதால வேற என்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்னா, அருணகிரிநாதர் ரொம்ப அழகா சொல்றார். தீயவையெல்லாம் அழித்து நன்மைகளையே செய்யக்கூடிய ஒரு கடவுள் இருக்கார் அப்படின்னா அது முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லுவார். அதையே இந்த பாடல்ல சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லை, பதி அப்படின்னா, ஏன்னா இந்த பாடலுடைய முடிவுல வந்து சுரபூபதியே அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான அருணகிரிநாதர் சொல். பூபதி அதாவது பதி அப்படின்னா இறைவன். சிவபெருமான கூட நம்ம பசுபதீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவோம். பசு அப்படின்னா இந்த இடத்துல உலக ஜீவராசிகள் அனைத்தும் அடங்கும். இந்த உலக ஜீவராசிகளை அனைத்திற்கும் இறைவனாக இருக்கக்கூடியவருக்கு பெயர் பதி அப்படின்னு சொல்லுவோம். அதையே அருணகிரிநாதரும் முருகனை நோக்கி சொல்றார். சுரபூபதியே அப்படின்னா உலக ஜீவராசிகள் அனைத்திற்கும் பதியாக இருக்கக்கூடிய இறைவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, என்னுடைய தீமைகள், என்கிட்ட இருக்கிற தீமைகள் எல்லாம் விளக்கி இழந்த நன்மைகளை எல்லாம் தரக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் நீதான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை ரொம்ப அழகா பாடியிருப்பார். ரொம்ப அழகான பாடல், தொடர்ந்து பாடிவாங்க. முருகப்பெருமானுடைய திருவருள் நிச்சயம் கிடைக்கும். கந்தர் அனுபூதி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அருணகிரிநாதர் கிளி வடிவத்திலே பாடிய அழகான பாடல் பார்க்கலாமா?
உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீ அலையோ, எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகாசுர பூபதியே. என்னடா அருணகிரிநாதர் இந்த பாட்டுல ஆறு படை வீட்டையும் பத்தி பாடியிருக்கார், ஆறு படை வீடும் இந்த பாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனா ஒரு வீடு கூட இதுல தெரியலையே அப்படின்னு பாக்குறீங்களா? இதுல உல்லாச அப்படிங்கிற வார்த்தை முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தை குறிக்கிறது. அந்த திருப்பரங்குன்றத்துல முருகப்பெருமான் தெய்வானையை மனம் புரிந்து உல்லாசமாக காட்சியளிக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம். அதை உல்லாச அப்படின்னு அவர் வர்ணிச்சிருக்கிறார். நிராகுல அப்படிங்கிற வார்த்தைக்கு முருகப்பெருமான் திருச்செந்தூரிலே சூரனை அழித்து தேவர்களை காத்து ரட்சித்து நிராகுல பாணி, அதாவது அசுரர்களை வதைத்து தேவர்களை காக்கின்ற பொருட்டு திருச்செந்தூர்ல அருள் பாலிக்கிறார். அந்த ஒரு சம்பவத்தை எடுத்துக்காட்டும் விதமாக நிராகுல அப்படின்னு அவர் வர்ணிச்சிருப்பார். முருகப்பெருமான் பழனியிலே ஞான பண்டிதனாக காட்சி கொடுக்கிறார். இந்த அற்புதமான காட்சியை யோக அப்படின்னு சொல்லியிருக்கார் அருணகிரிநாதர். அந்த ஒரு ஸ்தலத்தை யோக ஸ்தலம், அதாவது ஞான பண்டிதன் காட்சி அளிக்கக்கூடிய ஸ்தலத்தை யோக அப்படின்னு வர்ணிச்சிருக்கிறார். அதே போல இத அப்படின்னு ஒரு வார்த்தை இந்த பாடல்ல பயன்படுத்தியிருப்பார். அந்த வார்த்தைக்கு பொருள், முருகப்பெருமான் தன்னுடைய தகப்பனாரான சுவாமிக்கு, அதாவது சிவபெருமானுக்கு சுவாமி மலையிலே உபதேசிக்கும் ஒரு அற்புதமான காட்சி. தந்தைக்கு உபதேசம் செய்ததால் தகப்பன் சுவாமி அப்படின்னு பெயர் பெற்ற ஸ்தலம் சுவாமி மலை. இந்த சுவாமி மலையை இத அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார் அருணகிரிநாதர். அடுத்தது சல்லாப அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருக்கிறார். அதாவது முருகப்பெருமானை தேடிச் சென்றவள் தெய்வ யானை, முருகப்பெருமான் தேடி வந்தவர் வள்ளி அம்மை. வள்ளி அம்மையை முருகப்பெருமானே தேடி வந்து காதலித்து கரம் பிடித்து திருத்தணியில் அவர் அமர்கிறார். அந்த ஸ்தலத்தை குறிப்பிடக்கூடியது சல்லாப எனும் வார்த்தை. வினோதனும் அப்படிங்கிறார். வினோதனும் அப்படின்னா ஔவையாருக்கு முருகப்பெருமானுடைய தரிசனம் கிடைத்தது பழமுதிர் சோலையில். முருகப்பெருமான் பழமுதிர் சோலையில் தான் ஔவையாரிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு திருவிளையாடல் புரிந்த ஸ்தலம் பழமுதிர் சோலை. அது மட்டுமல்ல, பழமுதிர் சோலையிலே தன்னுடைய இரு தேவியரோடும் சக்தியாக, அதாவது இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தியாக காட்சி அளிக்கக்கூடியவர். இந்த பழமுதிர் சோலையில் முருகப்பெருமான் சிறு வேடனா, அதாவது சிறு பிள்ளையாக வந்து காட்சி அளிக்கிறார். முருகப்பெருமான் இந்த ரூபத்தில் தான் வருவார் அப்படிங்கிறது கிடையாது. அவர் எந்த ரூபத்திலும் வரக்கூடியவர். வள்ளியை மனம் புணர கிழவன் ரூபத்திலும் வந்தவர் முருகப்பெருமான். அப்படி முருகப்பெருமானுடைய வினோத செயல்கள் பல.
அதை குறிக்கும் விதமாகத்தான் அருணகிரிநாதர் வினோத அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அற்புதமான இந்த பாடலை தினசரி யாரொருவர் வழிபாடு செய்து முருகப்பெருமானை நினைத்து இந்த பாடலை பாடுகிறார்களோ அவர்களுக்கு ஆறுபடை வீட்டையும் தரிசனம் செய்த பாக்கியம் கிட்டும். அது மட்டுமல்ல, வெகு விரைவில் ஆறுபடை முருகனையும் காணும் பாக்கியமும் கிட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். கந்தர் அனுபூதி பாடலை தினந்தோறும் பாராயணம் செய்யுங்கள். வாழ்வில் வளம் பெற்று வாழுங்கள். நன்றி, வணக்கம்.